இருளில் இருந்த மக்களுக்கு ஒளி கொடுத்து உதவிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே ஆட்சி அதிகாரத்தை பற்றி கவலைப்படாமல் தோழர்கள் மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். தலைவர் தளபதியாரின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்களும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதை நிறைவேற்றி வருகின்றனர். இதனால்தான் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அடித்தட்டு மக்களின் தேவைகளை கூட நிறைவேற்றி வருவதால் தான் தமிழக வெற்றி கழகம் அனைவரிடமும் கவனம் ஈர்த்து வருகிறது. தற்போது 30 வருடங்களாக மின்சாரம் இல்லாமல் தவித்த மக்களுக்கு விடியலை தந்துள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். தளபதியின் சொல்லுக்கேற்ப ஒவ்வொரு பகுதிகளிலும் சென்று மக்களின் குறைகள் கேட்கப்பட்டது. அப்போது திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் மக்களின் குறைகளை கேட்டபோது அவர்கள் 30 வருடங்களாக மின்சாரம், குடிநீர், சாலை வசதி என எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் இதுவரை அரசு செயல்படுத்தி தரவில்லை என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட தமிழக வெற்றி கழக தோழர்கள் முதலில் அவர்களுக்கு மின்சார வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் அவர்களின் அடிப்படை தேவைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவதாக அவர்களுக்கு உறுதியளித்தனர். இதுவரை இருட்டில் வாழ்ந்தோம், இனி எங்களுக்கும் விடிவு காலம் வந்துவிட்டது என கூறி தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்தனர்.